I M TV செய்திகள். குண்டு பெரும்பேடு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் முத்தம்மாள் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் குண்டு பெரும்பேடு ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை, ஆதார் அட்டை, வீட்டுமனை பட்டா போன்ற பல்வேறு மனுக்களை அரசு அதிகாரிகளிடம் வழங்கினர். உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை சான்றிதழ்களை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் கோபால், வட்டாட்சியர் வசந்தி, ஒன்றியக்குழு துணைத் தலைவர் மாலதி போஸ்கோ, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முத்து கணபதி, பவானி, ஒன்றிய கவுன்சிலர் பரமசிவன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பண்ருட்டி தணிகாச்சலம், காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட ஆதி திராவிட நலக்குழு உறுப்பினர் விநாயகமூர்த்தி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குண்டு பெரும்பேடு இருசப்பன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தத்தனூர் சந்திரா மாசிலாமணி, எச்சூர் குமுதா டொமினிக், கொளத்தூர் ஹரிகிருஷ்ணன், எறையூர் துணைத் தலைவர் புருஷோத்தமன், வார்டு உறுப்பினர்கள் என பலர் உடனிருந்தனர்.
மைத்ரேயி. முகேஸ்வரன். தயாநிதி மாறன். முகேஷ். சுந்தரம்.